வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ரக்ஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார் இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார் இந்த கும்பராசிக்கு பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது ஒன்று குரு பகவான் இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள் இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசியிலிருந்து மிதன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார் இதை தவிர ராகு கேது இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குடைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம் அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார் எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வளவேட்டில் பிரயாணம் செய்யும் ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார் அவ்வாறு வழும்பொழுது அவ்வொரு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம் அப்பொழுது இந்த சனிப்பயிற்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும் இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம் இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா அன்பான மிதன ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா மிருகசுரஷம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் புனர்பூசத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் கொண்டது இந்த மிதனராசி உங்களுக்கு எப்பொழுதுமே முகத்தில் சிரிப்போடையும் பலரை வழி நடத்தும் அளவுக்கு நல்ல அறிவும் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய வல்லமையும் கொண்ட நீங்கள் காசு பணத்துக்காக கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டிங்க இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து அஷ்டம சனியாக உங்களை போட்டு கடந்த ரெண்டரை வருஷமா ஆட்டி படைச்சி அசிங்கங்களையும் அவமானங்களையுமே கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த சனி பகவான் இப்ப உங்களுடைய ராசிக்கு ஒம்பதாம் வீட்டுக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபதுக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு மாறுறாரு இப்ப இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்று வலுவாக அமர்றதுனால இனி எல்லாவற்றிலையும் முன்னிலை வகிப்பீங்க மனதில் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய காலகட்டங்கள் சவால்களை ஏற்று வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் பழைய வாகனம் இருந்துச்சுன்னா சைக்கிள் இருக்கிறவங்க பைக்காகவும் பைக் இருக்கிறவங்க கார் வாங்கவும் கார் வச்சிருக்கிறவங்க சேடன் மற்றும் லேவிஷான லக்ஸரி கார் வாங்கக்கூடிய காலகட்டம் இனி ஓரளவுக்கு உங்களுக்கு தொடர் முன்னேற்றமும் தொடர் பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடச்சி லட்சங்களில் சம்பளம் பெறக்கூடிய காலகட்டங்கள் பழைய கடன் வாங்கியிருந்ததை இந்த காலகட்டங்களில் தீர்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பயிற்சி ஏற்படுத்துவார் அதே போல் ரொம்ப நாளா இடம் இல்லை வீடு இல்லை அப்படின்னு தவிர்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு சொந்த இடம் எல்லாமே வாங்கக்கூடிய காலகட்டம் இதுவரை பூர்வ புண்ணிய சொத்தில் லிட்டிகேஷன் இருந்துச்சு அதாவட்டது பிரச்சனை இருந்துச்சு அந்த பிரச்சனை எல்லாமே இந்த சனி பயிற்சியினால் நல்ல தீர்வும் உங்களுக்கு சாதகமான தீர்வும் கிடைக்கும் எப்பொழுதுமே பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு ஒரு சில கிரகங்களுக்கு மட்டும் விசேஷ பார்வை உண்டு அதுபடி நம்மளுடைய சனி பகவானுக்கு மூணாம் பார்வை இருக்கு இப்ப இந்த மூணாம் பார்வை அப்படின்றது உங்களுடைய மூணாம் இடத்தையே பார்க்கறதுனால திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் தன்னிச்சையாக சில முடிவுகள் எடுப்பீங்க சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பதனால இதுவரை இருந்த டயர்டு எல்லாம் நீங்கி துடிப்போட செயல்பட தொடங்குவீங்க சனி பகவான் உங்களின் லாப விட்டை பார்ப்பதனால் சாதுரியமாக பேசி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக திருப்பி விடக்கூடிய காலகட்டங்கள் இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க திடீர் திடீர்னு பண வரவு உண்டு லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் இதில் திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் லாபாதிபதியும் செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் பழைய கட்டண கடனை தீர்ப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை தருவார் அதே போல் புது புது வழிகளும் உங்களுக்கு பிறக்கும் சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு நல்லபடியாக திருமணம் முடிச்சு கொடுப்பீங்க கொஞ்சம் யூரினரி இன்ஃபெக்ஷனும் தொண்டையில் எரிச்சலும் வரக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் அடிக்கடி யூரினரி இன்ஃபெக்ஷன் காய்ச்சலும் வந்து நீங்கக்கூடிய காலகட்டங்கள் அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னாக்க பிரச்சனையை தவிர்க்க முடியுமா பிரச்சனையை தவிர்க்க முடியும் அடுத்தது இந்த சனி பகவான் ராகு பகவானுடைய சதை நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு அப்ப இந்த பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு பணப்பழக்கம் அதிகரிக்கும் வீடு ரொம்ப நாளா இது பண்ணணும் ரெனோவேஷன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரெனோவேஷன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும் குழந்தைகளுக்கு வெளிநாடு தொடர்புடைய கார்பரேட் கம்பெனியில் வேலை கிடைக்கும் அதே போல கண மனைவிக்கோ கணவனுக்கும் உண்டான அந்யோன்யம் கூடும் பிள்ளைங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு உங்களுடைய சப்தம ஜீவனஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய போரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்லக்கூடிய காலகட்டங்களில் மனைவி வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் ஆட்களை மாற்றிக்கிட்டே இருப்பீங்க உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும் இதே நீங்கள் குடும்ப தலைவிகளாக இருந்தாக்க தங்க ஆபரணம் மற்றும் பிளாட்டினம் ஆபரணம் மற்றும் வைர ஆபரணம் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய குழந்தைங்க உங்களுக்கு உபயோகமாக உதவிகரமாக இருப்பாங்க இதுவரையிலும் உங்களுடைய மாமியார் மற்றும் மாமனார் கூட கருத்து மோதல்கள் இருந்து வீட்டில் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருந்துச்சு அந்த கருத்து மோதல்கள் விலகி நிம்மதியான தன்மை கிடைக்கும் இதே வேலைக்கு போற பெண்களா இருந்தாக்க இதுவரையிலும் டெம்பரரியா இருந்தவங்களுக்கு பர்மனென்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ஹையர் எஜுகேஷனில் அதாவட்டது ஐஐடி ஜேஇஇ நீட்டு போன்ற போட்டி எக்ஸாமில் கலந்துக்கிறவங்களுக்கு அவங்க விரும்பின யூனிவர்சிட்டியில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும் விசா பிஆர் மற்றும் கிரீன் கார்டு முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதே போல் வியாபாரிகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சரியான காலகட்டங்களாக இல்லை அப்படின்னே சொல்லலாம் அடுத்தவங்களோட ஐடியாவை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்க அதில் சோதனை வரக்கூடிய வாய்ப்புகளும் பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த காலகட்டங்களில் சந்தையில் ஏற்ற இறக்கம் காணப்படும் புது புது சரக்குகளை கொள்முதல் செய்வீங்க உங்களுக்கு இதுவரையிலும் நல்ல வேலையாள் அமையாதனால பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு புது புது விசுவாசமான வேலையாட்கள் அமைவாங்க அதே போல் புது புது ஏஜென்சிகள் எடுத்து நல்ல லாபம் காணுவீங்க கெமிக்கல் இரும்பு அரிசி எண்ணெய் வகை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபரிமிதமான யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இதுவரையிலும் உங்கள் கை தாழ்ந்து இருந்துச்சு அஷ்டமத்தில் சனி இருந்ததுனால மேல அதிகாரினாலும் சரி கீழே உள்ள வேலை பார்க்குறவங்களாலும் சரி அவமானங்களும் அசிங்கங்களும் சந்திச்சிட்ருந்தீங்க இப்போ உங்களுடைய ஐடியா உங்களுடைய மேலதிகாரிக்கும் சரி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி நல்லபடியாக புரிஞ்சு திடீர் பண வரவும் பதவியில் உயர்வும் கிடைக்கும் அதே போல் உங்களுடைய பழைய சம்பள பாக்கி வச்சுருந்தவங்களுக்கு அந்த சம்பள பாக்கிகள் தீர்க்கப்படும் அதே போல் இங்கேருந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு புது வியாபாரங்களும் கிடைக்கும் அங்கே உள்ள வியாபாரம் கன்சிஸ்டண்டான இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சி எதிர்பாராததை விட புதிய புதிய லாபங்கள் கிடைக்கும் மொத்தத்தில் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு யோகமான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாமா கண்டிப்பாக யோகமான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாம் ஏஞ்சாமி சொல்கிறீங்க அப்படின்னாக்க அஷ்டமத்தில் இருந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் இந்த ரெண்டரை ஆண்டுகளும் உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவாரா கண்டிப்பாக கொண்டு வருவார் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன் விழுப்புரத்திலிருந்து திருக்கோயில் செல்லும் பாதையில் கல்வெட்டு என்னும் ஊரில் கல்பட்டு என்னும் ஊரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சாந்த சனீஸ்வரரை புனர்பூசம் நட்சத்திரம் நடைபெற நாளில் சென்று வணங்குங்க அதே போல ஊமைகளுக்கு இந்த காலகட்டங்களில் உதவுங்க கை கால் கைகால் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தர்மம் செய்யுங்க கொடை கொடுங்க தானம் கொடுங்க அன்னதானம் பண்ணுங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாக்க மேலும் உயர்வு கிடைக்கும் இது எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சனி ஓரையான ஆறுலேருந்து ஏழில் மூணு எல்தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதட்சிணம் பண்ணிவிட்டு வாங்க அடுத்த சனிப்பெயர்ச்சி வரும் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும் சாமி எனக்கு அதுக்கும் போக முடியாது அப்படின்றவங்களுக்கு பொறுத்த அளவுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் சொல்றேன் அதை சொல்லிட்டு வாங்க ஓம் காகத்தஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை டெய்லி மூர்த்த நேரமான நாலுலேருந்து இருந்து ஆறுல சொல்லிட்டு வாங்க கண்டிப்பா உங்களை வெற்றி தேடி வருவான் தேடி வரும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதையே அள்ளி தருவார்னு சொல்லலாமா நல்லதையே அள்ளி சொல்லலாம் நல்லது நமஸ்காரம்